இன்ஸ்டாகிராமில் பிரபலமாகி பின்னர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த வைஷ்ணவி தற்போது அக்கட்சியிலிருந்தே விலகுவதாக அறிவித்துள்ளார். இளம்பெண் என்பதாலே தன்னை ஒதுக்கினார்கள் என ஆதங்கத்தை கொட்டி தீர்த்துள்ளார்.
நிறைய மாவட்டங்களில் பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் ப்ரிவைல் ஆகிட்டு இருக்கு. லைக் நான் என்னோட சமூக ஊடகங்கள் மூலியமாக நான் இந்த மாவட்டத்தில் இருக்கேன், நான் சேரணும், என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு கேட்ட நிறையா பெண்களை நான் அந்தந்த மாவட்ட தலைவர்களை கான்டாக்ட் பண்ணி விட்டு ஜாயின் பண்ண வச்சுருக்கேன். ஸோ அந்த பெண்கள் சொல்கிறதுமே வந்துட்டு, அக்கா இங்கே நிராகரிக்கப்படுறோம், அதாவது ஒரு எலிஜிபிள் ஒர்க்கரை எலிஜிபிளாக நாங்கள் ஏதாவது ஒரு சஜஷன் கொண்டு போய் வைக்கிறோம் அப்படிங்கும்போது அது நிராகரிக்கப்பட்டு, ரீசெண்டாக தேனி மாவட்டத்தில் கூட ஒரு பெண் ஒருத்தங்க நீ வீடியோ போட்டிருந்தாங்க, நான் நிராகரிக்கப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் அவங்கள கூப்பிட்டு என்ன இனிஷியேட்டிவ் எடுத்தாங்க அப்படிங்கிறது எனக்கு இத்தனை நாள் நான் அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா அவங்க சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலியமாக அவங்க அக்கௌண்ட் நான் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலியமாக தான் அவங்க அதிகமான மக்கள் பணி செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. கட்சி சார்ந்து அப்படிங்கிறது அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன் இப்படிப்பட்ட ஒரு எலிஜிபிளான ஒரு தொண்டனை நீங்கள் இழக்கிறீங்க, அதுவும் பெண்ணை ஏன் இழக்கிறீங்க அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. அப்போ இந்த மாதிரி எல்லா மாவட்டங்களும் இதே மாதிரி தானே இருக்கும். என்னதான் தளபதி அவர்கள் பெண்களுக்கு தான் இங்கே முக்கியத்துவம் அப்படின்னு சொன்னாலுமே அதை நிர்வாகிகள் ஃபாலோ பண்ணுறாங்களா மாவட்டம் சார்ந்த நிர்வாகிகள்னா தெரியல, அது பெரிய கொஷின் மார்க். இல்லை அப்படிங்கிறது அது உண்மை.